பாகிஸ்தான் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலாக எடுத்து வரக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் நடு வானிலேயே தடுத்து அழித்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய ராணுவம் குஜராத்தினுடைய அந்த சர்கிரீக் என்று சொல்லப்படக்கூடிய பகுதியை குறிவைத்து வானில் பறந்து வந்த அந்த ஒளிப்பிழம்பை உமிழ்ந்தபடி வந்த ட்ரோன்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். குஜராத் தொடங்கி காஷ்மீர் வரை இருக்கக்கூடிய மூன்றாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதி முழுவதுமாக தரைப்படை வான்படை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. குஜராத்தினுடைய ஹச் பகுதியை நோக்கி வந்த மூன்று ட்ரோன்களையும் இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. அந்த தகவலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாகிஸ்தான் ஒரு பக்கம் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் அனுப்பி கொண்டே இருக்கின்றது. இந்தியா வான் பாதுகாப்பு அமைப்பின் மூலமாக அனைத்தையும் வானத்திலேயே தடுத்து நிறுத்தி சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கின்றது. நம்முடைய வான்படை வீரர்கள் வான் பாதுகாப்பு அமைப்புகளை கையாண்டு அந்த போர் விமானங்களையும் அதே போன்று ஏவுகணைகளையும் உடனுக்குடன் சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்திய